ஏக்கா, உங்கள் மச்சான் குடும்பம் எங்கே இருக்குன்னு தெரியுமா? ஏதாவது தெரிஞ்சிச்சா? நாங்களும் விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கோம், எந்த தகவலுமே கிடைக்கல. ஏக்கா, அப்படியே விட்டுறாதீங்க, எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சி இங்கே நம்ம ஊர் கூட்டிகிட்டு வாங்க.
அக்கா, கடைக்கு வரியா? கொஞ்சம் சாமான்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, போயிட்டு வருவோமா? வரியா? நீங்களும் வரீங்களா? எங்கள் அக்கா கூட நான் கடைக்கு போகிறேன், நம்ம எல்லாம் போயிட்டு வருவோமா? உங்களுக்கு ஏதாவது வாங்க வேண்டியது இருக்கா? சரிடி, போயிட்டு வருவோம். எனக்கும் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது. அப்படியே வரும்போது கொஞ்சம் பழங்கள்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது, வாங்கிட்டு வருவோம். என்ன எல்லாரும் உட்காந்து மாநாடு போட்டுக்கிட்டு இருக்காங்களாக்கும்? அவங்கள பற்றிலாம் பேசாத டி, வா நம்ம வேலையை பார்ப்போம். வேலை நமக்கு எவ்வளோ வேணா இருக்குது, வா போவோம். என்ன மேகலா, உங்கள் கூட்டாளி எங்கே இருக்குது? உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்குமே எங்கே இருக்குன்னு? எங்களுக்கெல்லாம் சொல்லக்கூடாதாக்கும். ஏன் உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்குமே, நீங்கள் தான் அங்கங்கே ஆளை விட்டு வேலை பார்த்துருப்பீங்களே, உங்களுக்கு ஒன்றும் தெரியாமலா இருக்கும்? எங்கள்கிட்ட ஏன் கேட்கிய? எப்படி பேசுதுன்னு பாரு, அவ கூட்டாளிங்க தானே, அப்படி தான் இருக்கும் அதுவும். சை, என்ன ஆளுங்க அவங்கெல்லாம். ஏக்கா, நீங்கள் அதுகள்கிட்டலாம் எதுவும் கேட்காதீங்க. எப்படியா இருந்தாலும் அவங்க இந்த ஊருக்கு தானே வந்து ஆகணும். அப்போ இதுகளெல்லாம் பார்த்துக்குவோம். இப்போ விடுங்க, வாங்க நம்மளாம் கடைக்கு போயிட்டு வருவோம். வாங்க போகலாம். இதுகள்கிட்ட பேசுகிறத விட நம்ம பாட்டு இங்கேருந்து போகிறதே மேலு. ம், போங்க, காற்று வரட்டும். வா சினேகா, நம்ம போவோம். ஏன்டி அதை போட்டு ஒப்புக்களுக்கு சும்மாவே வாய் வடக்கு வாசல் வரைக்கும் போகும். நீ சும்மா இரு, கோவத்தில் போகுது எல்லாம், பார்த்துக்கலாம்.